பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் இருந்து நெபுலைசர் எனப்படும் சுவாச கருவியை பெண் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை 3 முறை திருடு போயிருப்பதாக மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட புற நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனை சில மாதங்களுக்கு முன்பு கட்டப்பட்டு தற்போது செயல்பட்டு வருகிறது. கட்டப்பட்ட நாள் முதல் இதுவரை 3 முறை நெபுலைசர் எனப்படும் சுவாச கருவி திருடு போய் உள்ளது. மருத்துவமனை நிர்வாகம் புகார் எதுவும் கொடுக்காமல் புதிதாக வாங்கி மக்கள் பயன்பாட்டிற்கு வைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் நோயாளி போல் ஒன்றாக வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வைத்திருந்த சுவாச கருவியை திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளை வைத்து பேரணாம்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அரசு மருத்துவமனைக்குள் நோயாளிகள் பயன்படுத்தும் நெபுலைசர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.